Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் வித் ரீப்பர் அட்டாச்மெண்ட்டோட தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவுடைய ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ வண்டி மற்றும் பாரத் ரீப்பர் இந்த ரெண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல வண்டியுடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. வண்டி மஹேந்திராவுடைய five seven five D I Bhoomiputra model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸ் அண்டு அஞ்சு டேக்ஸ் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் வந்திருக்கு. நாலு டயருமே ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் வந்திருக்குங்க. டிஎன் இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியோட வீல் வெயிட் வந்து கொடுக்க மாட்டேன்னு வந்து சொல்லியிருக்காங்க. வீல் வெயிட் இல்லாமல் தான் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து சேல் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. டாப் அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டி கூடவே ஒரு சோளத்தட்டு அறுவடை செய்யும் இயந்திரமும் வந்து கொடுத்துறாங்க. பாரத் கம்பெனியுடைய ரீப்பர் தாங்க. ரீப்பருடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வீல் வெயிட் வந்து வராதுங்க. மற்றபடி வண்டி மற்றும் இந்த ரீப்பர் அட்டாச்மெண்ட், பாரத்துடைய ரீப்பர் அட்டாச்மெண்ட் இந்த ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து நாலு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நாலு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra model வண்டி வித்து சோளத்தட்டு அறுவடை செய்யும் இயந்திரத்தோட இருக்கிற இடம் வந்து சேலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி மற்றும் பாரத்துடைய ரீப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.